ஃப்ரெண்ட்ஸ், நான் மஜித் பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மொபைல் நிறையா தேவைப்படுது. உங்ககிட்ட இருக்கிற மொபைல் இருந்தால் எடுத்துட்டு வாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸோடு இருக்கிற மொபைலாக வேணும். பாக்ஸு அதே மாதிரி பில்லு இருக்கணும். இந்த மாதிரி மொபைல் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம உங்ககிட்ட இருந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஒரு ரேட் சொல்கிறோம் பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் ஒரு 10,000 ரூபா ஃபோனு, இந்த ஃபோன் 10,000 ரூபா 15,000 ரூபான்னா இந்த ஃபோனுக்கான 500 ரூபா கிடச்சா எங்களுக்கு போதும். உங்கள் ரேட் நாங்கள் ஒரு ரேட் கேட்போம். அந்த ரேட் வந்து மார்க்கெட் ரேட்டோட உங்களுக்கு அதாவது நல்ல ரேட்டுக்கு தான் நாங்கள் கேட்போம். ஏன்னா ஒரு வியாபாரி வாங்குறதும் ஒரு கஸ்டமர் வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. வியாபாரி வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய்க்கு வாங்கினா தான் அவன் 10,000 ரூபாய்க்கு விற்கணும்னு ஆசைப்படுவான். இதே ஒரு கஸ்டமராக இருந்தால் 9,000 ரூபாய்க்கு கிடைச்சாலே அவங்களுக்கு லாபம் தான். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் விற்க போகிற இடத்துல உங்களுக்கு இது 6,000 ரூபாய்க்கு கேட்டு உங்களை ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துவாங்க. அதே நேரத்தில் நாங்களாம் வந்து உங்ககிட்ட இருந்து 500 ரூபா தான் எதிர்பார்ப்போம். கண்டிப்பாக ஒரு 9,500 ரூபா 9,000 ரூபா அந்த ரேஞ்சு வந்து நாங்கள் கேட்டு வாங்கக்கூடிய பொருளாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இந்த ரேட் நாங்கள் கேட்குற விலை உங்களுக்கு செட் ஆகலைன்னா நீங்கள் ஒரு விலை நிர்ணயிங்க. அதான் நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, இப்போ இதை நான் 11 ரூபாய்க்கு தான் விற்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த விலைக்கு எங்ககிட்ட கொடுத்துட்டு போங்க. 2 டேஸ் டைம் கொடுங்க. அந்த இதை விளம்பரத்தில் போடுவோம். வித்துருச்சுன்னா நீங்கள் வந்து காசு வாங்கிட்டு போயிடலாம். சரியா? அது மாதிரி ஒரு ஆஃபர் நம்ம கடையில் கொடுக்குறோம். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற மொபைல் எது இருந்தாலும் கொண்டு வாங்க.
வேற எலக்ட்ரானிக்
மெயினாக வந்து பாக்ஸ் பொருளாக இருக்கணும். அதே மாதிரி வந்து உங்ககிட்ட உள்ள டிவி, லேப்டாப்பு, ஸோ வேறு ஏதாவது ஒரு பொருள், எலக்ட்ரானிக் பொருள்னு இல்லை, எது இருந்தாலும் இம்போர்ட்டட் பொருள் எது இருந்தாலும் எடுத்துட்டு வாங்க. அதுக்கான நல்ல ரேட்டு, நல்ல ப்ரைஸ் தரோம். ஏன்னா நாங்கள் வியாபாரி, சரிங்களா? நாங்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கு, லாபம் அடைகிறதுக்கு தான் வியாபாரம் பண்ணுவோம். இதே வந்து பார்த்திங்கன்னா பொதுநலம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? பொதுநலம், அரசியல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுநலமாக போகிற விஷயங்கள், பொதுநலமாக போகிற விஷயம். அதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதில் வந்து கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? சரி, அதெல்லாம் வேணாம், அதை விட கட் பண்ணி விடு.
இது கால் பண்றாங்களா அது சொல்லு.
எது?
அதான் கடைக்கு வந்தப்பறம் தான் கால் எடுப்போம், அதை சொல்லு.
ஆமாம் பாஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வர்றதே லேட்டாக தான் வரோம்.
வரதே லேட்டாக தான் வருவோம்.
அதனால வந்து நீங்கள் வந்து பாவம் கால் பண்ணி காலையில் நைட் அன்டைம்லலாம் கால் பண்ணால் நாங்கள் எடுக்க முடியல. அது இல்லாமல் நாங்கள் வந்து கடைக்கு வந்துட்டால் கால் எடுத்துக்குவோம். ஏன்னா கடையில் இருந்தால் தான் நமக்கு என்ன பொருள் விற்கிது விற்கலன்றதே தெரியுது. சரியா?
கரெக்டாக ஒரு 12 1 மணிக்கு மேலே இருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் கால் பண்ணுவோம்.
அதான் நீங்கள் ஒரு 12 மணிக்கு நாங்கள் கடையில் இருப்போம். நீங்கள் 12 மணிலேருந்து அடிச்சிங்கன்னா ஒரு நைட்டு 10 மணி வரையும் அடித்து கால் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருள் இருக்கா இல்லையான்னு கேட்டு தெரிஞ்சுட்டு வேணும்னா வாங்கிட்டுக்கலாம்.
நைட்டு 10 மணி. சப்போஸ் லீவு இல்லை கடை திறக்கல லேட் ஆகுனா குரூப்பில் அப்டேட் பண்ணுவோம்.
ஆமாம், குரூப்பில் அட்மிட் பண்ணிடுவோம். குரூப்பில் உள்ளதை வந்து உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப்லேயே வந்து இந்த இதுலேயே இந்த யூடியூப் சேனல்லேயே வந்து அந்த லிங்க் அனுப்பி விட்றேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
லீவு
லீவு அது இதெல்லாம் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து வேறு இது அரசியல் பேச வேணாமா?
அதெல்லாம் வேணாம்.
சரி விடு, வேணான்றாப்புல.